முதலாவதாக மதுர சூரன், இரண்டாவதாக கருமேடு கருவாயன், மூன்றாவதாக அலை ஓசை, நான்காவதாக தாயகம், ஐந்தாவதாக சேதுபதி ஐபிஎஸ், ஆறாவதாக தர்ம சக்கரம், ஏழாவதாக திற பறவை, எட்டாவதாக கோயில் காளை, ஒன்பதாவதாக உளவுத்துறை, பத்தாவதாக சின்ன கவுண்டர், 11வதாக புலன் விசாரணை, 12வதாக எங்கள் அண்ணா, 13வதாக வானத்தை போல, 14வதாக சொக்க தங்கம், 15வதாக காலையும் நீயே மாலையும் நீயே, 16வதாக வாஞ்சிநாதன், 17வதாக கருப்பு நிலா போன்ற 17 படங்களில் பொங்கல் அன்று வெளிவந்தது.